நைட்டு அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில ஆறு மணிக்கெல்லாம் ஒர்க் ஷாப்புக்கு வந்து வெறித்தனமா சோறு கூட திங்காம வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒடிசாவை சேர்ந்த வடக்கு நண்பருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த தெற்கு நண்பருக்கும் ஒரே நாள்ல கலப்பை டெலிவரி கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் யாருன்னா என் கூட பிறந்த பொறப்பு தான். ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல டெலிவரி டேட்டை போட்டு விட்டாங்க. ரெண்டு பேருமே ஒத்த காலில் நிக்கிறாங்க. எனக்கு இன்னைக்கே டெலிவரி பண்ணிருங்க, இல்லனா எனக்கு கஷ்டமா போயிடும், உங்களை நம்பி தான் நான் வேலையை இங்க வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்ல, நம்மளும் காலையை காட்டி ஆறு மணிக்கெல்லாம் வந்து வேலையை ஆரம்பிச்சு வெறித்தனமா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல நமக்கு பிளாஸ்மா கட்டிங் மிஷின் புதுசா வாங்கியிருந்தோம், ரொம்ப கை கொடுத்துச்சு. காரணம் என்னன்னா, நம்ம கட்டிங் மிஷினை வச்சு பிளேட்டெல்லாம் கட் பண்ணா ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா பிளாஸ்மா கட்டிங்கை வச்சு டக்கு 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 டக்குன்னு எல்லா பிளேட்டையும் கட் பண்ணி எடுத்துட்டு பிளேட்டை எல்லாம் ஜாயின் பண்ணி ஃபுல் வெல்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுல முக்கியமான ஒரு விஷயமே என்னன்னா, டபுள் லேயர் வெல்டிங் அடிச்சே ஆகணும். ஒருவேளை நம்ம சிங்கிள் லேயர் வெல்டிங்ல கொடுத்தோம்னா கஸ்டமர் கிட்ட போனதுக்கு அப்புறம் அது வெல்டிங் கிராக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லா வேலையும் முடிச்சு ரெண்டு கலப்பையுமே அட்டன் டைம்ல பார்சல் பண்ணி எடுத்துட்டு போய் ஒரு கலப்பையை ஒடிசாவுக்கு டிடிடிசி கொரியர்ல ஒன்னு ரதிமீனால வச்சு விட்டோங்க. என்னுடைய வேலைகள் புரிந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.